பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பணியாளர்களின் ஊதிய உயர்வுகள் கணிசமாக குறையும் என்று மெர்சர் என்ற ஆலோசனை நிறுவனம் வெளியிட்டுள்ள புதிய ஆய்வு தெரிவிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் வரை இருநூற்று இருபத்தி இரண்டு நிறுவனங்களில் நடத்திய இந்த ஆய்வில் பணவீக்கத்தின் பிந்தைய பொருளாதார சூழலில் ஊதிய மேலாண்மை எப்படி மாறி வருகிறது என்பதை வெளிப்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஊதிய உயர்வுகளுக்காக ஒதுக்கப்படும் சராசரி வரவு செலவு திட்டம் இரண்டு தசம் ஐந்து சதவீதம் மட்டுமே ஆகும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருந்த நான்கு சதவீதத்துடன் ஒப்பிடும்போது குறிப்பிடத்தக்க குறைவாகும். இந்த மாற்றத்தை நிறுவனங்கள் ஊதிய உயர்வுகளை தனிப்பட்ட மதிப்பீடுகள் மற்றும் திறமைகளின் அடிப்படையில் வழங்கும் புதிய அணுகுமுறையாக மெர்சர் குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஆய்வில் ஏழு சதவீத நிறுவனங்கள் சம்பள உயர்வுகளை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ நிறுத்தியுள்ளன. இது பெரும்பாலும் லாபம் குறைந்த துறைகளில் காணப்படுகிறது. இதன் தாக்கம் நிறுவனங்களுக்கும் ஊழியர் சங்கங்களுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளிலும் தெரிகிறது. நிறுவனங்கள் பொதுவான சம்பள உயர்வுகளை குறைத்து திறமையான மற்றும் செயல்திறன் மிகுந்த பணியாளர்களை ஊக்குவிக்கும் நோக்கத்தில் தனிப்பட்ட உயர்வுகளையே முன்னிலைப்படுத்தி வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிர்வாகிகள் அல்லாத ஊழியர்களுக்கே பெரும்பாலும் பொதுவான உயர்வுகள் வழங்கப்பட்டுள்ளன. இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது பூஜ்ஜியம் தசம் இரண்டு சதவீதமாக குறைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது.